அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 28/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், இந்த நாள் உங்களுக்கு சாதகமா இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒருவேளை ஏதாவது சாதகம் இல்லாத விஷயங்கள் நடந்துருமோ, சோ அதை சரி செய்யறதுக்கு இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் தெரிஞ்சுக்கலாமா? நாளும் பொழுதும் நல்லதா இருக்க ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? மனுஷனுக்கு கண்ணு முக்கியம், உலகத்திற்கு சூரிய பகவான் முக்கியம். அப்படிதாங்க நம்முடைய நல்லது கெட்டது நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனா ஓரளவுக்கு கணிக்க முடியும்னா ஜோதிடத்தை நம்பலாம். அந்த வகையில இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? முதல் விஷயம், பண விஷயம் சரியாகுங்க. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். மனசுல இனம் புரியாத குழப்பத்தால அவதிப்பட்ட உங்களுக்கு என்னடா வாழ்க்கை இது, என்ன பண்றோம், ஏது பண்றோம், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, அந்த மாதிரி குழப்பம் அதெல்லாம் இன்னைக்கு விலக போகுது. எதிர்பாராத சில செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. கையிருப்பை கொஞ்சம் பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. இதை அடுத்து உறவுக்காரங்களால ஓரளவு இன்னைக்கு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவங்களால பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொந்தம்னாவே என்னங்க, சொத்தை தான் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வரும். யாரையும் ஈஸியா நம்பிடாதீங்க. அதே போல மாலை நேரத்துல உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும். இப்பதானம்மா நீ சொன்ன சொந்தக்காரங்கனாவே நமக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வரதுனால எனக்கு எப்படி சந்தோஷம் இருக்குன்னா, சொந்தக்காரங்களே நமக்கு பிடிச்சமான சொந்தக்காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வருகைன்னு வச்சுக்கோங்களேன். இதோட அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள், ஒரு ஆஃபீஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒருத்தர் கீழே வேலை பார்த்தாலும் சரி, கூலி வேலை செய்யறோமா ஓகே, எந்த வேலை செய்தாலும் சரி, காலையில கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாகும். ஆனா பிற்பகலுக்கு மேல அந்த பணிச்சுமையே உங்களுக்கு சுகமா மாறும். அதாவது அதற்கு தகுந்த மாதிரி அங்கீகாரம், சலுகை, உயர்வு கிடைக்கும். இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கார பெண்கள், ஆண்கள், வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும், குறைவு இருக்காது. இதோட கணவன் மனைவிக்கிடையே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வீண் விவாதங்கள் வந்து போகும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், குடும்பத்துல பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்ன பண்ணும், ஆண்களோ பெண்களோ உடைய வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு மனத்தாங்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல உணவு விஷயத்துல வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. யாருக்குமே சாட்சி கையெழுத்தும் போடக்கூடாது. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே பண உதவி செஞ்சிடாதீங்க. அதே போல பொருள் உதவியா இருக்கட்டும், உதவிங்கிறதே கொஞ்சம் உங்களுக்கு உபத்திரத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணணும், வியாபாரத்தை பார்த்து பக்குவம் பண்ணணும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கணும். என்ன பண்றோம், ஏது பண்றோம், நம்மளுடைய பொருட்களை வந்துட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கோ அனுப்புறோம் அப்படின்னாக்கா அந்த பொருள் கஸ்டமருக்கு போய் சேர்ற வரைக்கும் நாமளே கண்ணுங்கருத்தும் பார்க்கணும். அதே போல வேலையை வந்துட்டு வேலையாட்களை நம்பி ஒப்படைக்காம அதுல நம்மளுடைய நேரடி பார்வை இருக்கணும். இதுல உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி இன்னைக்கு சிம்மம் கட்டாயம் முன்னேறுவீங்க. இதோட உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்திக்கக்கூடிய சாதகமான நாள் தான். சமுதாய பணிகள்ல ஆர்வம் கூடும். அரசியல இருக்கக்கூடிய சிம்மராசி ஆண்கள் பெண்கள் அனுகூலம் உண்டாகுதுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி அது வந்து சிறப்பா முடியும். மேலும் குடும்ப வாழ்க்கையே தம்பதிகளுக்கிடையே நினைச்சது பழிக்கும். உத்தியோகத்தின் பொருட்டு நீங்க பிள்ளைகளை பிரிய வேண்டிய ஒரு சிலருக்கு சூழ்நிலை உருவாகும். காதல் விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், பிரச்சனைகள் தீரும், நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இதுல ஆல்ரெடி வேண்டா வெறுப்பா பிடிக்காத வேலையை செய்யறவங்களுக்குமே இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு நிறைவே தரக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வீடு வாங்கக்கூடிய மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல வீடு விற்கக்கூடிய மனை விற்கக்கூடிய வாய்ப்பும் அமையுது. அதுவே உங்களுக்கு லாபகரமா முடியும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். அதிக லாபத்தை ஈட்ட போறீங்க. பங்குதாரர்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையாட்கள் கிட்ட கனிவாக பேசி வேலை வாங்க பாருங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. கடை நடத்துறீங்களா? அதே போல ஒரு சிலருக்கு வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிக்கு கடையை மாத்துறதுக்கான வாய்ப்பு அமையும். இது மட்டும் இல்லாம வியாபாரத்துல திருப்பம் இருக்கும். நல்ல அந்தஸ்துல இருக்கவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவர்களுடைய நட்பால ஆதாயத்தை பார்ப்பீங்க. பண விஷயத்துல கராரா இருப்பீங்க. இதோட இன்னைக்கு அப்பப்ப மறதி வரத்துக்கும் முன்கோபம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டு விஷயத்துல நீங்க ரொம்ப சூதானமா இருக்கணும், விட்டுறணும். அதே போல ரொம்ப யோசிக்க கூடாது. அடுத்த கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஆர்வம் பிறக்கும். தூக்கமின்மை, கனவு தொல்லை இதெல்லாம் வந்து விலக போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் சம்பள பாக்கியம் இன்னைக்கு கைக்கு வரும். மகான்கள் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். உடன்பிறப்புகள்லயே சகோதர சகோதரிகள் உறுதுணையா இருப்பாங்க. இதுல பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும். வேலை சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைக்காக ஆதரவா இருப்பாங்க. அதே போல திருமணம் ஆகாத பெண்மணிகளோ ஆண்களோ உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி வரன் அமையும். பிள்ளைகளால அந்தஸ்து உயரும். சிலருக்கு வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு இன்னைக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பொது இடங்கள்ல வெளிப்படையாக பேசி மாட்டிக்காதீங்க. எதையுமே முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாசுக்கா பேசுறது சிறப்பு. நட்பு வட்டம் விரிவடையும். பெற்றோர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனத்தாங்கல் விலகும். பழுதான வண்டி வாகனத்தை மாத்துறதுக்கான வாய்ப்பு அமையும். உங்களை பத்தின வதந்திகள் அதிகமாகும். அதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்காதீங்க. யார் என்ன பேசினா என்ன, நமக்கு நம்மளை பத்தி தெரியும், சரிங்களா? அதே போல ஏற்றுமதி இறக்குமதி, உணவு, மருந்து, வாகன உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான தொழில் செய்றவங்களுக்கு லாபம் பல மடங்கு உயரும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக நீங்க பார்க்கணும்னு நினைச்ச ஒரு நண்பரை இன்னைக்கு சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறவுக்காரர்களையும் சந்திச்சு மகிழ போறீங்க. இதுல நீங்க வக்கீலா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து பிரபலமாகுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகும். வசதி வாய்ப்புகள் பெருக்கும். ஆடை ஆபரணங்களை வாங்க வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய கசப்பான சம்பவங்களை நினைச்சு கொஞ்சம் பயப்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பெருசா நினைக்காதீங்க. உங்களுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அதே போல நீண்ட நாள் கனவு நிறைவேறும். ஓகேங்களா? அடி வயிற்றுல உஷ்ணம், உடல் உஷ்ணம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சளி தொந்தரவு வந்து நீங்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல வண்டி வாகனத்தை அதிவேகமா இயக்கவே கூடாது. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் புதிய முயற்சியும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை அதிகப்படுத்தும்.
அதே போல மனைவி வழியில உதவிகள் உண்டு. ஆனா மனைவி கிட்ட மட்டும் கருத்து வேறுபாடு வராம பாத்துக்குவோம். இது வந்து ஆண்களுக்கு. இது பெண்களா இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய கணவர்கிட்ட கருத்து வேறுபாடு வராம பாத்துக்கோங்க. இன்னைக்கு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் அதிகமா இருக்கும். காரிய வெற்றியில உயர்வு தான். அரசு ஆதரவும் கல்வியில தேர்ச்சியும் ஏற்படுது. தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகமாகுது. தொழில புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னாக்கா அதுக்கு பலன் உண்டு. உற்பத்தி பொருட்கள்ல லாபம் உண்டு. மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு மேன்மைப்படுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்குங்க. சொல்லப்போனா சந்ததி விருத்தி, மந்திர சித்தி, பதவி உயர்வு இந்த மாதிரி ராஜயோகங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு வன்மையால வருமானம் பெருகும். பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. இதை அடுத்து திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சந்தை நிலவரங்களை அறிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணி நிமித்தமா சில முடிவுகளை எடுப்பீங்க. வெளிப்படையான குணத்தின் மூலம் நட்பு வட்டம் விரிவடையுது. துணைவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கோப்புகளை கையாள்வதில் கவனம் தேவை. எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் அமையும். ஒட்டுமொத்தமா இன்னைக்கு ஆதரவு அதிகமா இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். எதுவும் சொல்ல மாட்டேன். எல்லா விதங்களுமே வெற்றி உண்டு, சாதகம் உண்டு, அனுகூலம் உண்டு, நினைச்சது நடக்கும். இதே சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க தொழில் வந்து வளர்ச்சி பெறும். ஆனா தொழில் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய தொழில் ரகசியங்களை வெளிப்படையா யார்ட்டையும் பேசக்கூடாது. குறிப்பா உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குங்க அப்படிங்கிறத பகிர்ந்துக்க கூடாது. குடும்பமா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தொழில் விஷயத்துல யாருடைய தலையீடும் இல்லாம பாத்துக்கோங்க. இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் தனியார் துறையும் அரசாங்கத்திலையும் நினைச்சது நடக்கும். பணியிடச் சூழல் சாதகமா இருக்கு. நீண்ட காலமாக நீங்க வேலையில எதிர்பார்த்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கும். ஆசைன்னே சொல்லலாம், அதுவே உங்களுக்கு நிறைவேறும். எதிர்பார்த்த பதவியா இருக்கலாம், சம்பள உயர்வா இருக்கலாம், எதிர்பார்த்த இடமாற்றமா இருக்கலாம். அதே போல மேல் அதிகாரிகிட்ட ஆதரவு இருக்கு. கூட வேலை பார்க்கணுமே இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சப்போர்ட்டா இருப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா அதனால சிறப்பான நாள் தாங்க. அரசியல்வாதிகளா வாக்கு வன்மையால பதவிகள் தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான ஆதரவை மக்கள் மத்தியில அதிகரிச்சுக்க போறீங்க. மேலிடத்துலயுமே நல்ல மதிப்பு இருக்கும். இதோட மாணவர்களுக்குமே சிறப்பான நாள். போட்டித் தேர்வுக்கு தயாராகலாம், நல்லா படிங்க. இந்த காலம் நேரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இது வந்து இந்த நாளுக்கான பலன் மட்டும் நினைச்சிடாதீங்க. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கை எப்படி மாறுங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டம் தான். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் சிறப்பான நாள் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம். இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இது வந்து ட்ரெஸ்ஸாக தான் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு கர்ச்சீஃபாக இருக்கலாம், ஒரு பேனாவாக இருக்கலாம், பென்சிலாக இருக்கலாம், ஒரு பேக்காக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில சிவப்பு நிறத்தை கூட வச்சுக்கோங்க. ஒரு துண்டு சீட்டாக கூட இருக்கட்டும், சிவப்பு நிறம் கூட இருந்தாங்க இன்னைக்கு அதிர்ஷ்டம் தான். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. மேலும் நினைச்சது நடக்கும். செலவு அதிகரிச்சாலும் உங்க முயற்சிகள் நிறைவேறும். வியாபாரத்துல லாபம் உண்டாகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். அதே போல வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இல்ல போய் தான் ஆகணும் அப்படின்னாக்க அருகில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அப்படின்னாவே ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வெளியில போயிட்டு வாங்க, சிறப்பு. அடுத்த பூரம் நட்சத்திரம். மனசுல இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் இப்போ வந்து விலக போகுது. ஒட்டுமொத்தமா நீங்க நினைச்சது நடக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனசுல இருந்த அந்த குழப்பங்கள் விலகி புதிய தன்னம்பிக்கை, தைரியம் பிறக்கும். தம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் விலகுது. மேலும் தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. நேற்று வரைக்கும் தடைப்பட்ட வேலை கூட இன்னைக்கு நிறைவேறும். வராம இருந்த பணம் கைக்கு வரும். விருப்பம் பூர்த்தியாகும். வெளியூர் பயணத்துல மட்டும் கவனம் தேவை. மேலும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறத இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. இல்லை எடுத்தாகனாக்க அது சம்பந்தமா நிறைய பேர்கிட்ட வந்து ஆலோசனை கேளுங்க, பல முறை யோசிங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. இல்லை செஞ்சுதான் ஆகணும்னாக்க இதெல்லாம் தாண்டி ஓகேனாக்க மட்டும் செய்யுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, 100க்கு 100% இந்த நாள் சாதகமான நாள் தான். நீங்க சமாளிக்கக்கூடிய நாள் தான். இதோட இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வங்க. குல தெய்வமா இருக்கலாம், இல்ல பிடிச்ச தெய்வமா இருக்கலாம், இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வமா இருக்கலாம். எந்த தெய்வமா இருக்கட்டும், ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ, தெய்வத்துக்கிட்ட ஒரு வழிபாடை வைக்கிறதுனால சிறப்பு தான். இல்லம்மா கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்லயே வழிபாடு செய்யறோம் அப்படின்னாக்க வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து வீட்டை விட்டு வெளியே கிளம்புறது முன்னாடி, இல்ல பெண்களை பொறுத்தவரைக்கும் வீட்டுல இருக்கீங்க, பூஜைகளை செய்யறப்போ ஓம் ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க, சிறப்பு.